கடந்த கால தேர்தல்களிலே நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று தந்திருக்கின்றீர்கள். அந்த வெற்றிகள் தொடர்பாக உங்களுக்கு நன்றி. மகள் ஜனாதிபதி,
එහෙම නේද?
அப்படித்தானே?
ඒ විතරක් නෙවෙයි. අයියා ජනාධිපති, මල්ලි ජනාධිපති.
அது மட்டுமல்ல, அண்ணன் ஜனாதிபதி, தம்பியும் ஜனாதிபதி. மக்களோட மக்களாக இருக்கும் ஒரு அரசியலை நாங்கள் கட்டியெழுப்புவோம்.
මහජනයාගේ දේපල
மக்களுடைய சொத்துக்கள்
නාස්ති නොකරන දේශපාලනයක් හදනවා.
வீண் விரயம்.
மாவட்டம் மாறப்போது என்பது தொடர்பாகவும் எடுத்துரைத்து சென்ற எமது கடற்தொழில் மற்றும் நீரியல்துறை அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் எமது நாட்டின் ஜனாதிபதி எமது தோழர் anura kumara dissanayake தோழர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
අපේ පියතුමන්ලගේ කුරුක්කල්තුමන්ලගේ අවසරයි.
அனைவருக்கும் வணக்கம். எமது அருட்தந்தைமார்கள், அதே போன்று எமது குருக்கள் அனைவருக்கும் எமது மரியாதைக்குரிய தலை வணக்கம்.
මෙම අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ යාපනයේ දිස්ත්‍රික්කය නියෝජනය කරන මන්ත්‍රීවරුන්, අපේ රාමලිංගම් සහෝදරය, කුමරන් සහෝදරය, රජීවන් සහෝදරය, භාවන් ආනන්දන් සහෝදරය සියලු දෙනාගේම, ඒ වගේම මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ ප්‍රධාන අමාත්‍ය ධුරය දරන අපේ බිමල් රත්නායක සහෝදරය, ඒ වගේම අපේ වන්නි දිස්ත්‍රික්කය නියෝජනය කරන නියෝජ්‍ය අමාත්‍ය උපාලි සහෝදරයා, ඒ වගේම අපේ අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් සියලු දෙනාගේම අවසරයි.
இங்கு வருகை தந்திருக்கும் எமது அன்பார்ந்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அதே போன்று எமது பெருந்தெருக்கள் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தோழர், அதே போன்று இங்கு யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்தும் எமது பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், அதே போன்று ரஜீவன், பவானந்தன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று வன்னி மாவட்ட குழு தலைவர் உபாலி சமரசிங்க அவர்கள் பிரதி அமைச்சர், அதே போன்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம்.
විශේෂයෙන්ම අපි තමුන්නාන්සලා හම්බෙන්න ආවේ පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී ජාතික ජනබලවේගයට විශාල ජයග්‍රහණයක් ලබා දෙන්න තමුන්නාන්සලා මැදිහත් වුණා. ඒ පිළිබඳ බෙහෙවින්ම ස්තුති කියන්න තමයි ආවේ. නන්රි.
நாங்கள் இந்த நேரத்திலே உங்களை சந்திக்க வந்தது தலைவணக்கம் என்று கூறிக்கொள்வதற்காகவே விசேடமாக நாங்கள் இந்த நேரத்திலே இங்கு வருகை தந்தோம்.
පසුගිය ජනාධිපතිවරණයේදීත් මහ මැතිවරණයේදීත් තමුන්නාන්සලා ඉතාමත් නිර්භීත තීන්දුවක් ගත්තා.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் அதே போன்று பாராளுமன்ற தேர்தலிலும் நீங்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்திருக்கிறீர்கள்.
අපි දන්නවා අපේ රටේ දේශපාලනයේ තිබුණේ බෙදුණු දේශපාලනයක්.
எங்களுக்கு தெரியும், எமது நாட்டிலே கடந்த கால அரசியல் என்பது பிரிந்துதான் இருந்தது.
දකුණේ අය දකුණේ ඡන්ද ලබා ගැනීම සඳහා ජාතිවාදය වපුරපු දේශපාලනය.
தென்பகுதியிலே மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் இனவாதத்தை தூவினார்கள்.
උතුරේ අයත් ඒ වගේම දේශපාලනයක නිරත වුණා.
வடபகுதியிலும் அதே போன்ற ஒரு அரசியல் தான் காணப்பட்டது.
පොඩි කාලයක් නෙවෙයි.
ஒரு குறுகிய காலம் அல்ல,
පරම්පරා ගණනාවක්, දශක ගණනාවක් අපේ රටේ මේ බෙදුණු දේශපාලනය තිබුණා.
பல பரம்பரைகளாகவும் பல தசாப்த காலமாகவும் இவ்வாறான அரசியல் தான் எமது நாட்டிலே காணப்பட்டது.
හැබැයි පහුගිය මහා මැතිවරණයේදී මේ මුළු බෙදුම් ආදී දේශපාලන පරාජයට පත් කරලා
ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அந்த பிரிந்திருந்த பிரிவினைவாத அரசியலை தோற்கடித்து விட்டு
රට එකතු කරන්න, ජනතාව එකතු වෙන්න ඕන කියලා නිර්භීත තීරණයක් තමුන්වහන්සේලා ගත්තා.
நாட்டை
නැවත වතාවක් ඒ පිළිබඳ ස්තුතියි.
நாட்டை ஒன்று சேர்க்க வேண்டும், நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற அந்த துணிச்சலான முடிவை எடுத்தது தொடர்பாக மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம்.
ඒක උතුර දකුණ එකතු කරපු මැතිවරණයක් බවට ඉතිහාසගත වෙනවා.
அந்த தேர்தல் வடக்கு தெற்கு ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு தேர்தலாக வரலாற்று பதிவுகளை ஏற்படுத்தும் அந்த தேர்தல்.
ඒ විතරක් නෙවෙයි, මේ මැතිවරණ ඉතාමත් වැදගත් කරුණු ගොඩක් ගැබ් වෙලා තිබෙනවා.
அது மட்டுமல்ல, அந்த தேர்தலிலே மிகவும் முக்கியமான பல விடயங்கள் அதில் உள்ளடங்கி இருக்கின்றது.
පරම්පරා ගණනාවක්, දශක ගණනාවක් අපේ රටේ දේශපාලනයේ පවුලෙන් පවුලට මාරු වෙච්ච දේශපාලනයක් තිබුණා.
பல தசாப்த காலமாக பல பரம்பரைகளாக வாழையடி வாழையாக ஒரு ஒவ்வொரு குடும்ப ஆட்சிகள் தான் எமது நாட்டிலே காணப்பட்டது.
ඒ දේශපාලනය පරාද කරන්න සමත් වුණා පහුගිය මැතිවරණවලදී.
அந்த குடும்ப ஆட்சிகளை தோற்கடிப்பதற்கும் இந்த தே அந்த கடந்த கால தேர்தல்களிலே நீங்கள் முடிவு செய்தீர்கள்.
කොහොමද අපේ රටේ දේශපාලනය තිබුණේ?
எப்படி எமது நாட்டின் அரசியல் இருந்தது?
අම්මා අගමැති, තාත්තා අගමැති, දුව ජනාධිපති.
அப்பா பிரதமர், அம்மா பிரதமர், மகள் ஜனாதிபதி.
එහෙම නේද?
அப்படித்தானே?
ඒ විතරක් නෙවෙයි. අයියා ජනාධිපති, මල්ලි ජනාධිපති.
அது மட்டுமல்ல, அண்ணன் ஜனாதிபதி, தம்பியும் ஜனாதிபதி,
මාමා ජනාධිපති, බෑනා ජනාධිපති.
மாமா ஜனாதிபதி, மருமகன் ஜனாதிபதி.
කොච්චර කාලයක්ද?
எவ்வளவு காலம்?
දශක හතකට වඩා වැඩි කාලයක් අපේ රටේ එහෙම දේශපාලනයක් තිබුණා.
ஏழு தசாப்தங்களுக்கும் கடந்து அந்த அரசியல் தான் காணப்பட்டது.
ගිය ජනාධිපති ඡන්දෙත් එහෙමයි.
கடந்த ஜனாதிபதி தேர்தலும் அப்படித்தான்.
කවුද අපිට එරෙහිව හිටපු තුන් දෙනා?
எங்களுக்கு எதிராக இருந்த மூன்று பேர் யார்?
එක්කෙනෙක් ජනාධිපතිගේ බෑනා කෙනෙක්.
ஒருத்தர் ஜனாதிபதி, ஒருத்தர் மருமகன்,
තව කෙනෙක් ජනාධිපතිගේ පුතා කෙනෙක්.
இன்னொருத்தர் ஜனாதிபதியின் மகன்,
අනිත් කෙනත් ජනාධිපතිගේ පුතා කෙනෙක්.
மற்றவரும் ஜனாதிபதியின் மகன்.
එහෙම නේද?
அப்படித்தானே?
හැබැයි මොකද වුනේ?
ஆனால் என்ன நடந்தது?
ඒ පවුල් පාලනයන් ඔක්කොම බිඳවට්ටලා පොදු ජනයාගේ ආණ්ඩුවක් ගොඩනගන්න මේ රටේ ජනතාව සමත් වෙලා තිබෙනවා.
அந்த குடும்ப ஆட்சிகளை தோற்கடிக்கப்பட்டு இந்த நாட்டிலே சாதாரண மக்களுடைய ஒரு ஆட்சியை அமைப்பதற்காக இந்த நாட்டு மக்கள் முடிவு செய்தார்கள்.
ඒකත් විශේෂ අත්දැකීමක් ඒ මැතිවරණයේ තිබුණේ.
அதுவும் ஒரு விசேடமான அனுபவம் தான் அந்த தேர்தலிலே காணப்பட்டது.
ඒ විතරක් නෙවෙයි, උඩ පන්තියක් තමයි මේ රට පාලනය කරේ.
அதே போன்று ஒரு ஒரு வர்க்கம் தான் இது நாள் வரையும் அது நாட்டிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள்.
ජනතාවට උඩින් තිබුණු දේශපාලනයක් තමයි තිබුණේ.
மக்களுக்கு உயர்ந்த மட்டத்திலே, மக்களுக்கு நெருங்க இயலாத அளவிலே தான் அரசியல் காணப்பட்டது.
අන්න ඒ දේශපාලනය මුළුමනින්ම පරාජයට පත් කරලා
அந்த அரசியலை முற்றாகவே தோற்கடிக்கப்பட்டு
තමුන්නාන්සේලා අපි එකම පන්තියේ මිනිස්සු.
நீங்களும் நாங்களும் ஒரே வர்க்கத்தின் மக்கள்.
අන්න අපි එකතු වෙලා ආණ්ඩුවක් හදලා තියෙනවා.
ஆகவே நாங்கள் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம்.
හොඳද නරකද?
நல்லமா கெட்டதா?
හ්ම්? හා? නල්ලම. දැන් එහෙනම් මොකද තියෙන්නේ?
அப்ப என்ன நாங்கள் செய்ய வேண்டும்?
තමුන්නාන්සේලා අප කෙරෙහි විශ්වාසය තබලා ආණ්ඩුවක් හැදුවා.
நீங்கள் எம் மீது நம்பிக்கை வைத்து ஒரு அரசாங்கத்தை அமைத்துள்ளீர்கள்.
එහෙනම් අපේ වගකීම තමයි ඒ විශ්වාසය රකින්න එක.
ஆகவே எமது பொறுப்பு தான் அந்த நம்பிக்கையை நாங்கள் தக்க வச்சுக் கொள்ளணும். நம்பிக்கைக்கு பொறுப்பு கூற வேண்டும்.
අපි යන්නේ විශ්වාසය රකින්නවා.
அந்த நம்பிக்கையை நாங்கள் பாதுகாப்போம்.
අපි අපේ රටේ දේශපාලනයේ ආර්ථිකයේ මේ සමාජයේ විශාල පරිවර්තනයක් වෙනසක් කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
எமது நாட்டிலே அரசியலில், பொருளாதாரத்தில், சமூகத்தில் பாரிய ஒரு மாற்றத்தை செய்வதற்காக நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம்.
අපේ රටේ දේශපාලනය තියෙන්නේ කොහොමද?
எமது நாட்டில் அரசியல் இருப்பது எப்படி?
මහ ජනතාවට වඩා උඩින් ඉන්න දේශපාලනයක්.
மக்களுக்கு மேலாக இருக்கும் அரசியல்,
මහ ජනයාගේ ධනය කෝටි ප්‍රකෝටි ගණන් නාස්ති කරන දේශපාලනය.
மக்களுடைய பணத்தை பல கோடி ரூபாய்களை வீணாக்கும் அரசியல்,
මහ ජනයාගේ ධනය කෝටි ප්‍රකෝටි ගණන් හොරකම් කරන දේශපාලනය.
மக்கள் பணத்தை கோடிக்கணக்கான பணத்தை திருடும் அரசியல்,
පවුල් වලින් පවුල් වලට මාරු වෙන දේශපාලනය.
குடும்பத்திலிருந்து இன்னொரு குடும்பத்திற்கு மாறும் அரசியல்.
අන්න ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව
ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம்
ඒ දේශපාලනය මුළුමනින්ම වෙනස් කරනවා.
அந்த அரசியலை முற்றாகவே நாங்கள் மாற்றி அமைப்போம்.
හොඳයිනේ.
நல்லமா?
හොඳයිනේ. ඒ කියන්නේ මොකද්ද? ජනතාවත් එක්ක ඉන්න දේශපාලනයක් අපි මේ රටේ හදනවා.
அதாவது செய்யாத ஒரு அரசியலை நாங்கள் அமைப்போம்.
තමුන්වහන්සේලා දන්නවනේ මේ කංකසන්තුරේ ජනාධිපති මන්දිරයක් තියෙනව නේද?
உங்களுக்கு தெரியுமா, அந்த காங்கேசன்துறையில ஜனாதிபதி மாளிகை ஒன்று இருக்கு, கண்டிருக்கிறீங்களா?
දැකලා තියෙනවද? අක්කර කීයද?
எத்தனை ஏக்கர்?
දහනවය.
பத்தொன்பது ஏக்கரா?
අක්කර දහනවයක විශාල ජනාධිපති මන්දිරයක්.
பத்தொன்பது ஏக்கர் பெரிய ஒரு மாளிகை ஒன்று, ஜனாதிபதி மாளிகை.
අර කමල හසන් හිටපු චිත්‍රපටියක් දැකලා තියෙනව නේද? ආ විසිනවය. කම්
இருபத்தி ஒன்பது ஏக்கராம.
කංකසන්තුරේ විතරක් නෙවෙයි තියෙන්නේ.
இப்ப ஜனாதிபதி மாளிகைகள் காங்கேசன்துறையில மட்டுமா இருக்கு?
නුවර එළිය තියෙනවා.
நுவரெலியாவில் இருக்கு, அனுராதபுரத்துல இருக்கு, மையங்கனையில இருக்கு,
අනුරාධපුරේ තියෙනවා. මහියංගනේ තියෙනවා. කතරගම තියෙනවා.
கதிர்காமத்துல இருக்கு, கொழும்புல இருக்கு, கண்டியில இருக்கு.
කොළඹ තියෙනවා. නුවර තියෙනවා. ජනාධිපති ඉන්න ගෙවල්.
ஜனாதிபதிக்கு இருக்கிறதுக்கான மாளிகைகள்.
අර කමල හසන්ගේ චිත්‍රපටයක් තිබ්බ දන්නවද?
இந்த கமலஹாசன் ஒரு படம் ஒன்று இருந்துச்சு தெரியுமா? ஞாபகம் வருதா?
මොකද්ද? මොකද්ද?
என்னது படம்? என்னது?
දසවතාර.
தசாவதாரம் என்ன?
අපේ රටේ හිටපු ජනාධිපතිවරු දසවතාර වගේ.
ஓ, எமது நாட்டில் இருந்த முன்னாள் நம் ஜனாதிபதிமார்களும் தசாவதாரம் போன்றவர்கள் தான்.
නැත්තම් මෙහෙම ගෙවල් ගොඩක ඉන්න පුළුවන්ද?
இல்லாவிட்டா இப்படி எத்தனை என்ன நிறைய வீடுகள் தேவைப்படுமா?
බෑනේ.
தேவையில்லை.
අපි යන්නද කිව්වා මේ යාපනයේ තියෙන ජනාධිපති මන්දිරේ තමුන්නාන්සලා යෝජනා කරන්න හොඳ ව්‍යාපෘතියකට අපි ඒක බාර දෙනවා.
நாங்கள் இன்று காலையில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே தோழர் சொன்னாராம், இந்த யாழ் மாவட்டத்துக்கு பிரியோசனமான வகையிலே அதை பயன்படுத்துவதற்காக ஏதாவது திட்டம் ஒன்று இருந்தால் சமர்ப்பிங்கள் என்று.
තමුන්නාන්සලාට ඕන ජනාධිපති මන්දිරය ඕනද?
உங்களுக்கு தேவையா ஜனாதிபதி மாளிகை உண்டு?
ඉන්නේ. ඉතින් ඉතින් මටත් එපා.
தோழருக்கும் வேணாமா ஜனாதிபதி?
එහෙනම් මොකද කරන්න ඕන?
என்ன செய்ய வேணும்?
ඒක අපි හොඳ මේ පළාතට සේවයක් වෙන ව්‍යාපෘතියකට ඒක පවරලා දෙනවා.
அப்படி என்றால் அந்த மாளிகையை இந்த பகுதிக்கு தேவையான மாதிரி பிரியோசனமிக்க ஒரு திட்டமாக நாங்கள் அமைக்க வேண்டும்.
කැම්පස් එකකට හොඳයි නම් කැම්පස් එකක් දාමු.
ஒரு பல்கலைக்கழகத்துக்கு தேவையாக இருந்தால் பல்கலைக்கழகம், ஒரு நூலக சாலை தேவை என்றால் அதில் அதில் அதை போடுவோம்.
පුස්තකාලයකට හොඳයි නම් පුස්තකාලයක් දාමු. මහජනයාගේ ධනය මේ නාස්ති කරන දේශපාලනය නතර කරන්න ඕන.
மக்கள் பணத்தை வீண் விரயம் செய்யும் இந்த அரசியலை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும்.
අපි ඒක නතර කරලා තියෙනවා.
நாங்கள் அதை மாற்றி இருக்கின்றோம்.
අන්නේ දේශපාලන වෙනස මේ රටේ ජනතාව අපේක්ෂා කරා.
அந்த மாற்றத்தை தான் இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்த்தார்கள்.
වංචා දූෂණ නාස්ති කරන නාස්තිය නතර කරන දේශපාලන අපේක්ෂා කරා.
ஊழல், மோசடி, வீண் விரயம், திருட்டுத்தனத்தை நிறுத்தும் அரசியல் தான் மக்கள் எதிர்பார்த்தார்கள்.
ඒක අපි කරනවා.
அதை நாங்கள் செய்வோம்.
ඊළඟ වැදගත්ම දේ තමයි
அடுத்த முக்கியமான விடயம்தான்
අපේ රටේ ආර්ථික විශාල වෙනසක් අවශ්‍යයි.
பொருளாதாரத்துறையிலே எமது நாட்டிலே பெரிய ஒரு மாற்றம் ஒன்று தேவைப்படுது.
අපේ රටේ ධනය එකතු වෙලා ඉන්න ඉතා කුඩා පිරිසක් අතර.
நமது நாட்டிலே பணம், நிதி எல்லாமே ஒரு ஒரு குறுகிய ஒரு குடும்ப அல்லது ஒரு வர்க்கத்தின் கையில் தான் குவிஞ்சிருக்கு.
මේ ළඟදී වාර්තාවක් ආවා.
இந்த அண்மையிலே ஒரு அறிக்கை வந்தது.
ඒ වාර්තාව අනුව
அந்த அறிக்கைக்கு இணங்க
අපේ රටේ අපනයන අපනයන කරන අයගේ ආදායමෙන් සියයට අනූවක් දෙන්නේ අපනයන කරුවන් සියයට දහයක්.
நமது நாட்டிலே ஏற்றுமதி செய்யும் நபர்கள் மத்தியிலே தொண்ணூறு வீத வருமானம் ஒரு பத்து வீதமான நபர்கள் அந்த குடும்பங்களிலே தான் தங்கி இருக்கா.
ඒ කියන්නේ මේ ආර්ථිකේ කුඩා කට්ටියක් අත එක ගොනු වෙලා තියෙනවා, සංකේන්ද්‍ර වෙලා තියෙනවා.
அதாவது இந்த நாட்டின் பொருளாதாரம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு கொஞ்ச பேர் இந்த கையில இருக்கு.
ගම්වල ජනතාව දුප්පත් භාවයෙන් පෙළෙනවා.
கிராம மட்டத்தில் எடுத்த மக்கள் கஷ்டத்தில் வாழ்கிறார்கள்.
බෙහෙත් ටිකක් ගන්න විදියක් නෑ.
மருந்தெடுக்க வசதி இல்லை, ஒரு வீட்டை கட்ட முடியாது, பிள்ளைகளை படிக்க வைக்க வசதி இல்லை, ஒரு சுத்தமான சோறு அல்லது அந்த சாப்பாடு வசதி இல்லை.
ගෙයක් හදා ගන්න විදියක් නෑ. දරුවන්ට උගන්වන්න විදියක් නෑ. පිරිසිදු ආහාර වේලක් නෑ. ජනතාව විශාල ලෙස දුප්පත් භාවයට පත් වෙලා තිබෙනවා.
மக்கள் பாரிய அளவிலே கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள்.
ධනෙ ඉතා කුඩා පිරිසක් මත සංකේන්ද්‍ර වෙලා තියෙනවා.
ஆனால் நிதி ஒரு கொஞ்ச பேருடைய கையில தங்கி இருக்கு.
අපේ අපේක්ෂාව මොකද්ද?
எமது எதிர்பார்ப்பு என்ன?
මෙන්න මේ ආර්ථිකය ගමට ගෙන එන්න ඕන අපේ අපේ අපේක්ෂාව.
ஆகவே இந்த பொருளாதாரத்தை கிராம மட்டத்திற்கே கொண்டு வரணும்.
ප්‍රධාන අරමුණක අපි ඉන්නවා.
பிரதானமான ஒரு குறிக்கோள்ல நாங்கள் இருக்கின்றோம்.
මේ රටේ දුප්පත් භාවය ඉවත්.